கிடைக்கின்ற வாய்ப்பினையும் கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தையும் சரியாக பயன்படுத்துகின்ற நேர காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையோட போக்கின் போய் நீ எதை பழகி கொண்டாலும் உனக்கான வெற்றி வாய்ப்பை தருவதற்கான ஒரு நிலையை உருவாக்கி கொள்வதற்குத்தானே இவ்வளவு கால போராட்டம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். அந்த போராட்டத்திற்கான ஒன்றை தருவதற்காக, அந்த போராட்டத்திற்கு பலன் கிடைப்பதற்கான ஒரு நிலையைத்தான் இந்த வாராகி இன்று உனக்கான நல்ல நாளை தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை வரமாக்க வந்து இருக்கின்றேன். கசப்பான உன் வாழ்க்கையால் நிம்மதி பெற முடியாமல் நீ தவித்து கொண்டு இருந்தாய். நான் கொடுக்க போகும் இந்த வெற்றியானது உன் வாழ்க்கையின் நிலையை மாற்றப் போகிறது. நீ எதை தேடினாயோ அதை விட சிறப்பான ஒன்றை, சிறப்பான மாற்றத்தை தருவதற்காகத்தான் இந்த வாராகி இன்று உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நீ மனம் தளர்ந்ததெல்லாம் போதும். எதை தேடி தேடி வாழ்க்கையில் இழந்து கொண்டே இருக்கின்றேன் என் நம்பிக்கையை என்று நீ சொல்லிக் கொண்டு இருந்தாயோ அத்தனை மாற்றங்களுக்கும் நடுவிலே இந்த வாராகி உனக்கு நல்லதொரு பயணத்தை ஆரம்பிக்க வந்து விட்டேன். உன்னுடைய கஷ்ட காலங்களும் போராட்ட காலங்களும் நீ வடித்த கண்ணீரும் இன்றோடு முடிவுக்கு வரப்போகிறது. இன்று நான் உனக்கு தருவது என் சத்திய வாக்கு என் பிள்ளையே. வாழ்க்கையின் பார்வையில் தீஷணையும் தாங்க முடியாமல் போகிற போக்கில் துயரத்தை கடந்து இதுவே வாழ்வே என நீருக்கு நிறமில்லையோ, வாழ்வுக்கு உயரமே தெரியாதோ என்று நீ சஞ்சலத்தோடு போராடி கொண்டு இருக்கின்றாய். எவ்வளவுதான் நான் கிடைக்கும் என்று சொல்லி கொண்டு இருந்தாலும் உன் மனதில் போராட்ட களத்தை கையில் எடுத்து விட்டாய். வசைப்பாடும் வாழ்வில் தொலைத்த இடத்தை தேடி உன் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கின்றது. நான் உன் மகிழ்ச்சியை தருவதற்கும் நீ தேடியதை தருவதற்கும் தானே நீ நேசிப்பற வரச் செய்ய கொண்டு இருக்கின்றேன். என் பெயர் கொண்ட ஒருவர் உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை தருவதற்காக, இந்த வாராகியின் பெயர் கொண்ட ஒருவர் வெற்றியின் ஸ்பரிசத்தை தருவதற்காக, இந்த வார்த்தாளின் பெயர் கொண்ட ஒருவரோ உனக்கான வெற்றியை தருவதற்காக நீ இருக்கும் இடத்திற்கே வந்து விட்டார். அதுதான் உறுதி, அதுதான் சத்தியம். வாழ்வின் செயலுக்கு ஏற்ப சென்றாலும் உன் மனம் விரக்தியின் விளிம்பில்தான் ஏதோ ஒன்றை இழந்ததைப் போல ஆறாத ரணமாக உன் மனதிற்குள் வைத்து கொண்டு இருக்கின்றது. இனி அந்த ரணத்திற்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? மாறாத வடுக்கள் தான் உன் அடுத்த மாற்றத்தை கொண்டு வந்து உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றது.
எத்தனை சோகங்கள் இருந்தாலும் இந்த வாராகி உன்னருகில் இருப்பதை மட்டும் மறந்து விடாதே. என் கண்ணின் மணியே, நீ ஓய்வே இல்லாமல் அங்கு உழைத்து கொண்டு இருக்கின்றாய். துயரங்களை கலந்து ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றுதான் நீ அந்த ஒரு சூழலை எதிர்கொண்டு தடைகளை உடைத்து தாவி செல்லும் குதிரையைப் போல வாழ்வின் பாதி படியை எட்டி விட்டாய். மீதி இருக்கும் படியே இந்த வாராகியின் சன்னதியில் வந்து வேண்டுதலை வைத்து விட்டாய். அம்மா, இதற்கு மேல் வழியே இல்லை, நீதான் என் கரத்தை பற்றி கொள்ள வேண்டும் தாயே என்று உன் வேண்டுதலை வைத்துவிட்ட பிறகும், என்னையே கதியென்று என் பிள்ளைகள் என்னை சரணடைந்து விட்ட பிறகும் உனக்கான மனநிலை என்னவென்று நான் அறியாமல் இருப்பேனாம்? உன் மனநிலையை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உன் வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். உன் மனதிலும் குழப்பங்கள் நிலவத்தான் செய்கிறது. அது சரியா தவறா, இது சரியா தவறா என்று குழம்பி போகிறாய். கவலைப்படாதே. இந்த வாராகியின் பலன் உனக்கு இருக்கும் போது நிச்சயமாக உன் பக்திக்கும் நீ என் மீது கொண்ட அன்புக்கும் பலன் கிடைக்கத்தான் போகிறது. நீ நேசிப்பரை உன் இல்லம் தேடி வந்து உனக்கான வெற்றி செய்தியை தரத்தான் போகிறார்கள். வாழ்க்கையில் எது எப்படி இருந்தாலும் சரி, இன்னைக்கு என்ன நடக்கின்றதோ அதுதானே நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. அந்த நிதர்சனமான உண்மையை உனக்கு மகிழ்ச்சியாக தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நீ எதை எப்படியெல்லாம் அங்கு நினைத்து கொண்டு இருந்தாயோ அதற்கு நேரெதிராகத்தான் உன் வாழ்க்கையின் நிலை மாறிக்கொண்டு இருக்கின்றது. உன்னை அங்கு வெற்று காகிதம் போல் சக்கை போல் தூக்கி எறிந்து கொண்டு உன் மனம் வேதனை அடைய வைத்து கொண்டு இருக்கின்றார்கள் சில பேர். ஏனென்றால் அவர்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு உனக்கான வாழ்க்கையில் இனி அவர்களுக்கு நீ பயனில்லை என்று தெரிந்துவிட்ட பிறகு உன்னை அப்படியே விட்டு விட்டு செல்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை இந்த வாராகி கொண்டு வருவாள் என்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே, மறந்தும் விடாதே. இனம் புரியாத மாற்றத்தோடு என்ன செய்வதென்றறியாது நீ உனக்குள்ளே ஒரு அரைவட்டத்தை போட்டு காத்து கொண்டு இருக்கின்றாய். நான் சொல்வதை கவனமாக கேள். முதலில் அந்த அரைவட்டத்திலிருந்து வெளியே வந்து உனக்கான வெற்றி பாதையை தேர்ந்தெடுப்பதற்கான வழியை செயல்படுத்தி கொண்டே இரு. நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் என்னால் வெற்றி பெற முடியவில்லை என்று எண்ணிக்கொண்டுதானே உன் வாழ்க்கையில் நிம்மதியினை இழந்து கொண்டு இருக்கின்றாய். ஒரு தடவை முயற்சியை செய்துவிட்டு அது கிடைக்கவில்லை என்ற உடனே அப்படியே விட்டு விடாதே. அந்த முயற்சியினை தாண்டி உன் முயற்சியின் அளவினை கூட்டிக் கொண்டே இரு. இருமுறை அல்ல, மூன்று முறை அல்ல, எத்தனை முறை வேண்டுமானாலும் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திற்காக போராடு.
மீண்டும் மீண்டும் ஒரு தவறு அந்த விஷயத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றது என்றால் அந்த விஷயத்தில் தவறு என்னவென்று உன்னையே நீ அலசி ஆராய்ந்து பார். நீ எடுத்துக்கொண்ட முடிவில் மாற்றத்தை அங்கு ஏற்றுக்கொள். உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு கடினமான சூழ்நிலையை எதிர்கொள். யார் ஒருவர் கஷ்டத்தையும் கடினத்தையும் இங்கு ஏற்றுக்கொள் அங்கு தயாராக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் அவர்களுக்கான வாழ்க்கையில் வெற்றியை பெறுவதற்கான நிலையை ஏற்றுக்கொள்கிறார்கள். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. முயன்றால் உன் சோதனையும் சாதனையாக முடியும். முயன்றால் உன் சரிவும் சரித்திரம் படைக்கும். முயன்றால் உன் வாழ்க்கையும் அங்கு ஏற்றத்தை பார்க்கும். இரக்கத்தை முடித்து விட்டாய், இனி சோகத்தை அங்கு கடந்து விட்டாய். சோதனைகளை எல்லாம் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் என் கண்மணிகளுக்கு நான் வழங்க வந்து விட்டேன். தகுதியான உறவொன்று உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தரும்போது என் கண்ணின் மணியை அதை வாங்க மறுத்து விடாதே. தேடி வரும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது நீ தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதை மட்டும் புரிந்து கொள். உனக்கான நற்குணத்தையும் உனக்கான உள்ளத்தையும் நீ மனதோடு வைத்து கொண்டு இருக்கும்போது மற்றவர்களுக்காக நீ எதை தேடி போய் கொண்டு இருக்கின்றாய்? நான் தான் உனக்கான வரத்தை மட்டுமல்ல உனக்கான வாழ்க்கையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றேனே. நீ தொலைத்த இடத்தை நோக்கி சென்று கொண்டு இருந்தால் வெகு தூரம் பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்து கொண்டேதான் இருக்கும். அந்த காலகட்டத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கான ஒரு நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, கரும வினைகளை எல்லாம் உன் துயரமாக வந்து சூழ்ந்து கொண்டு இருக்கின்றதோ, பாவங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றதோ, அந்த கட்டத்தில் இருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன் என்று எண்ணி விடாதே. இதோ உனக்கான பாதையை தெளிவடச் செய்து உன் தடைகளை உனக்கு நான் அகற்றிவிட்டு நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றியின் பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். உன் நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. அடிமேல் அடி விழுந்தால் எப்படி தாயே நான் எழுவது என்று தானே அங்கு வீழ்ந்தே கிடந்து விட்டேன் என்று புதைக்குழியில் தள்ளி விட்டது போல் அங்கு எழ முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் காலம் வந்து விட்டது. விடாமல் பெய்கின்ற மழை போல் அங்கு தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய், வெளிவர முடியாமல். அத்தனை சோகத்திற்கும் முடிவு கட்டிவிட்டு இனி பூக்கள் நிறைந்த பாதையில் தான் உன் பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறாய். சற்று நிதானம் கொண்டு விட்டாய். அந்த நிதானம் கொண்டதில்தான் உன் மாற்றத்தை நீ ஏற்க மறுத்து விட்டதனால் தான் அங்கு சோகமான ஒரு நிலை ஏற்பட்டு அங்கு உனக்கான வெற்றியை பெற முடியாமல் அப்படியே நின்று விட்டாய். அந்த நின்றதற்கான ஒரு காரணத்தோடு தான் உன் வெற்றியும் அந்த இடத்திலே தடைப்பட்டு கொண்டிருந்தது.
ஏனென்றால் கவலையின் அழுத்தம் தாங்க முடியாமல் தான் என் பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைந்து கொண்டு இருந்தார்கள். இனி அதையும் தாங்கி வர வேண்டும் என்பதற்காகத்தான் உன் நிலையை செதுக்கிக் கொண்டிருந்தேன். இதோ அழகிய சிற்பம் போல் காட்சியளிக்கும் என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த செயலும் புதிய ஒரு விருட்சத்தோடு நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கான நிலையை உருவாக்கிவிட்டாய். உன் வைராக்கியம் ஜெயித்து விட்டது. உனக்கே புரியாமல் பல இன்னல்களை, உன்னை சுற்றி நடக்கும் கஷ்டங்களை இந்த வாராகி தீர்த்து கொண்டே இருந்தேன். அதனால தான் சில நேரத்தில் நீ அழைத்தும் கூட நான் என்னவென்று கேட்பதற்கு வர முடியாமல் இருந்தது. நீயோ நம் தாய் நம்மோடு இல்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. எல்லாவற்றையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலகட்டம் வந்து விட்டது. வெற்றி உனக்காக காத்திருக்கும் போது நீ நேசிப்பவரும் உன்னை தேடி வந்து உனக்கானதை தரப்போகிறார். ஓம் வராகி
தாயே போற்றி.